வணக்கம் அன்பு நட்புகளே, நம் முகம் .comஇலிருந்து Dr. SETHURAJA, Cosmetic Surgeon. 6 சுவைகள்: இனிப்பு, புளிப்பு, காரம், கசப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு. இதுதான் அடிப்படையான சுவைகள். இந்திய மருத்துவத்தில் ஆயுர்வேதமாகட்டும் சித்த மருத்துவமாகட்டும் நம்ம உணவு சுவைகள் 6 வகையாகவும் நம்ம உடலை 7 தாதுக்களாகவும் பிரிக்கின்றாங்க. நமது உடலை யாக்கை அப்படிங்கிறோம். யாக்கை அப்படின்னா என்னது? நம்ம உடல் பஞ்சபூதங்களால் ஆனது. உடலில் ஒவ்வொரு பகுதியும் நம்ம பஞ்சபூதங்களோட ஒப்பிட்டு பார்க்குறோம். நிலம் அப்படின்னா எலும்பு, நரம்பு, சதை நிலமாக ஒப்பிட்டு பார்க்குறோம். நீர், இரத்தம், உமிழ்நீர், வேர்வை, இதை நீராகவும், ஆகாயம் அப்படிங்கிறதுக்கு நமது உயிரையும், காற்று அப்படிங்கிறதுக்கு சுவாச காற்றையும், நெருப்புக்கு நம் உடல் சூட்டையும் நம்ம ஒப்பிட்டு பார்த்துக்கிறோம். அறு சுவைகளில் ஒவ்வொரு சுவையும் நமக்கு உடம்புக்கு தேவையான ஒவ்வொரு முக்கியமான வேலையை செய்யுது. இனிப்பு தசைகளை பெருக்குது, புளிப்பு கொழுப்பை வழங்குது, காரம் எலும்பை வலிமையாக்குது, கசப்பு நரம்பை வளர்க்குது, உவர்ப்பு உமிழ்நீர் சுரக்க உபயோகமாகுது, துவர்ப்பு ரத்தத்தை பெருக்குது. இப்படி ஒவ்வொரு சுவையும் ஒரு முக்கியமான வேலை செய்கிறனால தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படிங்கிற முறையை நம்ம பின்பற்றுறோம். இது ரொம்ப சிறந்த முறையாக இருக்குது. இந்த நாக்கில் என்னென்னா சுவை அரும்புகள் இருக்குது. அது நாக்கோட ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு சுவைக்காக அமைக்கப்பட்டிருக்கு. நுனியில் பார்த்தோம்னா இனிப்பு சுவைக்கும், நாக்கோட 2 சைட்லேயும் உப்புக்காகவும், நாக்கோட பின்பகுதியில் கசப்புக்காகவும் புளிப்புக்காகவும் அந்த சுவை அரும்புகள் இருக்குது. உமாமி சுவை அது ஒரு தனிப்பட்ட சுவை. அது பார்த்திங்கன்னா தோற்போடு சேர்ந்த சுவை. ஜப்பான் நாட்டில் அதிகமாக உபயோகப்படுத்துகிறாங்க. இது என்ன அப்படின்னா, என்ன பொருள் அப்படின்னா சுவையான சுவை. இதில் உள்ள மெயின் கண்டென்ட் என்னென்னா மோனோசோடியம் குளூட்டாமேட். இதுதான் இந்த உமாமி சுவைக்கு அடிப்படையாக இருக்குது. அறுசுவை அரசு நடராஜன் அவர்கள். இந்த அறுசுவை அரசுங்கிற பட்டத்தை அவர் முன்னாள் ஜனாதிபதி வி.வி. கிரி மூலமாக பெற்றார். நடராஜன் அவர்கள் நமது முன்னாள் ஜனாதிபதியான ஆர். வெங்கட்ராமன் அவர்களுக்கும் அப்துல் கலாம் அவர்களுக்கும் தலைமை சமையல் கலைஞராக இருந்தார். அடுத்த செலிபிரிட்டி நம்ம செஃப் தாமு. நம்ம இந்த குக் வித் கோமாளிலாம் அவர் பார்த்துருப்போம். ரொம்ப ஃபேமஸான செலிபிரிட்டியாக இருக்கிறார். ஆக்சுவலாக அவர் கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறார் சமையல் கலையில். அது மட்டும் இல்லை, PhD பட்டத்தையும் பெற்றிருக்கிறாரு. இப்போ சமீபமாக பத்மஸ்ரீ அவார்டும் வாங்கியிருக்கிறார். இந்த 6 சுவைகளை பற்றி நிறைய பாடல்கள் இருக்குது. ஒரு 2-3 பாடல்கள் ஒவ்வொரு சுவைக்கும் பார்க்கலாமே. சர்க்கரை நிலவே பெண் நிலவே காணும் போதே கரைந்தாயே அப்படின்னு சர்க்கரைக்காகவும், உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு அப்படின்னு உப்புக்காகவும், காரத்துக்கு பச்சை மிளகா அது காரம் இல்லை அப்படின்னு நிறைய பாடல்கள் இருக்குது. நன்றி அன்பு நட்புகளே, மீண்டும் சந்திப்போம். நம்ம அடுத்த தலைப்பு தசாவதானி நாக்கு.